வணக்கம். காப்பி டீக்கு பதிலாக சத்தான அரிசி கஞ்சி. அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு பத்து பாதாமும் பத்து முந்திரியை போட்டு ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இப்போ அதே கடாயில் ரெண்டு உலக்கு அரிசி சேர்த்து நல்லா பொன் வறுவலாக வறுத்தரணும். நல்லா பொரிஞ்சிடணும் அரிசி. இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். ஒரு உலக்கு நடக்கடலை பருப்பு போட்டு வறுத்துக்கோங்க. அது இந்த அளவுக்கு நல்லா வறுத்துருவோம். இப்போ ஒரு உலக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா வறுத்துருங்க. ரெண்டு ஸ்பூனு எள்ளு சேர்த்து வறுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்துருங்க. அதில் முக்கால் உலக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்துட்டு மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கனமான பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு மூணு கரண்டி சத்து மாவை சேர்த்து நல்லா கலந்துடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொதித்து வந்தோன்னா ஒரு கால் டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி தினமும் பிள்ளைகளுக்கு நம்ம காலையிலையும் சாயந்தரமும் கொடுத்து வரலாம்.